ஆசிரியரும் எழுத்தாளரும் கவிஞரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதனைய அவர்கள் ஐயா தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய் உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழறிவு வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நயனை விஜய் அவர்க்கும் என் வணக்கம் வணக்கம் குரலும் பொருளும் அதிகாரம் பதினாறு பொறை உடைமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரூர் தமிழ்நாடு திருக்குறள் வாழ்வியல் நூல் மக்கள் தம் அக வாழ்விலும் புற வாழ்விலும் இன்பமுடனும் இசைவுடனும் வாழ்வதற்குத் தேவையான அடிப்படை பண்புகளை விளக்குகிறது திருக்குறளை பற்றி ஒரு சிறு கவிதை குறள் விளக்கால் மன இருளை விளக்கு திருக்குறள் விளக்கால் மன இருளை விளக்கு அருமருந்தாயிருக்கின்ற திருக்குறளாம் இதை அறிந்திட்டால் பெற்றிடலாம் நலமாம் இருளான பாதைதான் இல்லைதான் என்றும் இருள் அகன்று வெளிச்சம்தான் இருக்கும் தான் குறள் விளக்கால் மன இருளை விளக்கு திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் பதினாறு உடைமை பிறர் செய்த தீங்குகளை பொறுத்து கொள்ளுதலை இவ்வதிகாரம் பலவிதமாக எடுத்து சொல்கிறது தீங்கு செய்பவரை பற்றியும் சூழலை பற்றியும் விளக்கி அப்படி தீங்கு செய்பவர்க்கு தீங்கு செய்யாமல் பொறுத்து கொள்ளும் தன்மையாக பொறையுடைமை அதிகாரம் புகழ்கிறது இனி இவ்வதிகாரத்தில் உள்ள குரட்பாக்களோடு பொருட்களை சிந்திப்போம் நூற்றி ஐம்பத் ஐம்பத்தி ஒன்றாவது திருக்குறள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வா பொருத்தல் தலை தன்னை தோண்டுபவரை விழாமல் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்பவரை பொருத்தலே தலையாய அறமாகும் நூற்று ஐம்பத்தி இரண்டாவது திருக்குறள் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பிறர் செய்த தீங்கை எக்காலத்தும் பொறுத்து கொள்ள வேண்டும் அதை மனதில் பதியாமல் அப்பொழுதே மறந்து விடுதல் பொருத்தலை விட நல்லது நூற்றி ஐம்பை ஐம்பத்தி மூணாவது திருக்குறள் இன்மையுள் இன்மை விருந்து ஓரால் வன்மையுள் வன்மை மடவார் புரை ஒருவனுக்கு வறுமையில் வறுமையாவது விருந்தினரை பேணாது விடுதல் அதுபோல வலிமையில் வலிமையாவது அறிவிலார் செய்த தீங்கினை பொறுத்தலாகும் நூற்று ஐம்பத்தி நான்காவது திருக்குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகல் படும் நற்குண நிறைவு தன்னிடத்திலிருந்து நீங்காமையை விரும்பினால் பொறுமையை பேணி காத்து வாழ வேண்டும் நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது திருக்குறள் ஒருத்தாறை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாறை பொன்போல் பொதிந்து பிறர் செய்த தீங்கை பொறுக்காமல் அவனை தண்டித்தவரை அறுவடையோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்தவரையோ பொன்போல் போற்றி வைத்துக்கொள்வர் நூற்று ஐம்பத்தி ஆறாவது ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் பிறர் செய்த தீங்கை பொறுக்காமல் தண்டித்தவர்க்கு உண்டாவது அவ் ஒரு நாளையே இன்பமே ஆனால் பொறுத்தவர்க்கோ உலகம் அழியும் வரையும் புகழ் உண்டு நூற்று ஐம்பத்தி ஏழு திறன் அல்லதர் பிறர் செய்யினும் நோ நொந்து அரண் செய்யாமை நன்று செய்யத்தகாத கொடியவற்றை தனக்கு பிற செய்த போதிலும் அதனால் அவருக்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவர்களை செய்யாதிருத்தல் நல்லது நூற்று ஐம்பத்தி எட்டாவது திருக்குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் செருக்கினால் தனக்கு தீயவை செய்தவை செய்தவரை செருக்கினால் தனக்கு தீயவை செய்தவரை தாம் தம் பொறுமையினால் வென்றுவிட வேண்டும் நூற்று ஐம்பத்தி ஒம்பது துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வாய் இன்னாச்சொல் சொல் நெறிகடந்து நடப்பவரின் வாயில் வரும் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர் விட தூய்மையானவர் ஆவார் நூற்றி அறுபதாவது திருக்குறள் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் உண்ணாமல் நோன்பு மேற்கொள்ளும் துறவியர் பெரியவரே ஆயினும் பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்து கொள்ளும் அடுத்த நிலையில்தான் அவர் வைப்பார் என்பார் பெரியோர் பொறையுடைமை அதிகாரத்தில் உள்ள குரட்பாக்களின் பொருட்களை சுருக்கமாக என் கருத்தில் பதிந்தவர்களை பதிவு செய்கிறேன் நூற்று ஐம்பத்தி ஒன்றாவது திருக்குறள் தம்மை இகழ்பவரை நிலம்போல பொருத்தல் அறமாகும் நூற்று ஐம்பத்தி ரெண்டு தீங்கை மனதில் கொல்லாமல் மறந்து விடுதலே பொருத்தல் சிறப்பாகும் பொருத்தலாகும் நூற்று ஐம்பத்தி மூணாக அறிவிலார் செய்த தீங்கை பொருத்தல் சிறப்பாம் நூற்று ஐம்பத்தி நான்கு பொறுமையை பேணிக்காத்து வாழ வேண்டும் நூற்று ஐம்பத்தி ஐந்து தீங்கிற்கு தீங்கு செய்யாமல் பொறுத்து கொள்பவரையே போற்றுவர் நூற்று ஐம்பத்தி ஆறு தீங்கு செய்தவரை தண்டித்தல் அன்று மட்டுமே இன்பம் பொறுத்தவர்கோ என்றும் புகழாம் நூற்று ஐம்பத்தி ஏழு தனக்கு துன்பம் தந்தவருக்கு அறம் அல்லாதவர்களை செய்யாதிருத்தல் நல்லது நூற்று ஐம்பத்தி எட்டு செருக்குற்று தீயவை செய்தவரையும் பொறுமையால் வெல்ல வேண்டும் நூற்று ஐம்பத்தி ஒம்பது தீய சொற்களை பொறுத்து கொள்பவர் விட தூய்மை உடையவர் ஆவார் நூற்றி அறுபதாவது கு திருக்குறள் தீய சொற்களை பொறுத்து கொள்ளும் இல்லறத்தார்க்கு அடுத்த நிலையில்தான் துறவியர் என்பார் பெரியோர் இனி வாய்ப்பு கிடைக்கும்போதெல்லாம் குரலையும் பொருளையும் மனதில் பதிப்போம் வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழரி வானொலிக்கு நன்றி வணக்கம் தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரூர் தமிழ்நாடு சங்க தமிழ் இலக்கிய பூங்கா காலை கதம்பத்துக்காக தினமும் குரலும் பொருளும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார் தக்கோலம் என் ஜெயநாதன் அவர்கள் அந்த வகையில் இன்று இதனும் பொறுமை பொறுமையுடைமையை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கின்றார் நன்றி ஐயா மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் நன்றி வணக்கம் நீர்கள் கேட்டுக்கொண்டு போது காலை கதம்பம் இது தமிழறிவி வானொலி ஜெர்மனி